ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறி எல்லாம் போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தாச்சு. இதை வந்து இனி நம்ம பிரித்து அடுக்க வேண்டியது தான். கீரை, இந்த கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையும் தனியாக வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம தனித்தனியாக அடுக்கிக்கலாம் கவர் போட்டு. நான் வந்து இதுக்குன்னு தனியாக எந்த கவரும் வாங்குறதில்ல. தக்காளி வெங்காயமெல்லாம் வாங்கும்போது போட்டு கொடுக்குற சாதா பிளாஸ்டிக் கவர் மட்டும் தான் யூஸ் பண்ணுறது. ஒன்று ஒன்றும் பிரித்து அந்தந்த கவரில் போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பூண்டு இருக்குது பாருங்கள். பூண்டை வந்து நம்ம ஒன்று ஒன்றா பல்லு தனித்தனியாக உடச்சி எடுத்து ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுருவோம். நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் இப்போ பாலித்தீன் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பாருங்கள், இப்போ முருங்கைக்காயை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் இது ரெண்டையும் இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வச்சு சுருட்டி வச்சிடலாம். அப்போ தான் முருங்கைக்காய் வந்து கசப்பு வராது. நம்ம ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் வச்சுருந்தாலும் கசக்காமல் இருக்கும். இதை வந்து நான் இந்த இடத்துல ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுருவேன். இந்த இடத்த நல்லா இப்படி அமுக்கி விட்டுறலாம். இந்த பக்கமும் நல்லா கவர் பண்ணி இங்கே ஒரு பேப்பர் கூட சுற்றிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்த பழத்தில் இது வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து சாப்பிட்ற மாதிரி வாங்கியிருக்கு. கற்பூரவள்ளியும் அதுக்கப்புறம் செவ்வாழை பழமும் இது ஏலக்கி வாங்கியிருக்கு. அதுக்கடுத்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து இன்றைக்கி வாங்கின உருளைக்கிழங்குலாம் இங்கே வச்சுருக்கு. போன வாரம் வாங்கினதில் ஒரு நாலு உருளைக்கிழங்கு மிச்சமாயிடுச்சு, அதை கீழே வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ அடுத்து சமைக்கிற சமையலில் இந்த உருளைக்கிழங்கை காலி பண்ணிட்டு தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்த உருளைக்கிழங்கு அடுத்து எடுப்போம். சேப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கு, இந்த கிழங்கு ஐட்டம்லாம் இந்த பக்கம் தனியாக வச்சுருக்கேன். அடுத்து வெங்காயம், இதுலேயே ஓரமாக தேங்காய் ரெண்டு தேங்காய் வாங்கினேன், அதையும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி குடுமி மேலே இருக்க மாதிரி வச்சோன்னா கொஞ்சம் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காயை உடச்சி சட்னி அரைச்சோன்னா மிச்சம் இருக்க தேங்காய் எடுத்து நான் டேரெக்டாக ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அதுக்கு எந்த கவரும் போட மாட்டேன். அது அப்படியே வச்சிருந்தாலும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது நம்ம உடச்ச தேங்காய். அடுத்து கொஞ்சம் பழம் வாங்கிடணும், அதையும் அடுக்கி வச்சுட்டேன். அடுத்து காய் பார்ப்போம். பாருங்கள், இப்போ எடுத்து வச்ச காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வச்சாச்சு. அதே மாதிரி கொஞ்சம் பாலித்தீன் கவர்லேயும் நான் போட்டு வச்சுருக்கேன். மிளகாயெல்லாம் வந்து காம்பு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி அவங்களே கவரில் போட்டு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையுமே கவரில் போட்டுருவோம். ஒன்று ஒன்றா கவரில் போட்டு இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து கருவேப்பிலை, கீரை எல்லாமே ஆயிரது பார்ப்போம். கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆஞ்சி வச்சாச்சு. அடுத்து முருங்கைக்கீரை, அதுக்கடுத்து அரைக்கீரை ஆஞ்சி வச்சுருக்கு. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். நல்லா பேக் பண்ணிவிட்டு கவரை ஃபுல்லாக கவர் முடிச்சு போட்டு எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இனி வந்துட்டு புதினாவும் கொத்தமல்லியும் மட்டும் இருக்குது. இதையும் வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். புதினாவை மட்டும் ஆஞ்சி வச்சுருவோம். இது வந்து